ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல இருபத்தி எட்டாவது பாடல் பார்க்க போறோம். குணங்களால் உயர்ந்த வள்ளல் கோதமன் கமலத்தாள்கள் வணங்கினன். வலம் கொண்டு ஏத்தி மாசறு கற்பின் மிக்க அணங்கினை அவன் கை ஈந்து ஆண்டு அருந்தவனோடும் வாச மணம் கிளர் சோலை நீங்கி மணிமதில் கிடக்கை கண்டார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். குணங்களால் உயர்ந்த நற்குணங்கள் அனைத்திலும் மேம்பட்டவனும் வள்ளல் வள்ளலுமாகிய ராமன் கோதமன் கமலத்தாள்கள் கௌதமனுடைய தாமரைய திருவடிகளை வணங்கினன் வணங்கி வலம் கொண்டு ஏத்தி வலமாகச் சுற்றி துதி செய்து மாசறு கற்பின் மிக்க குற்றமற்ற கற்பினால் மிக்க அணங்கினை அத்தெய்வ பெண் போன்ற அகலிகையை அவன் கை ஈந்து அம்முனிவனது கையிலே ஒப்படைத்து ஆண்டு அருந்தவனோடும் அப்பொழுதே அரிய தவத்தையுடைய விஸ்வாமித்திரனோடு வாசம் மணம் கிளர் நறுமணம் கமழும் சோலை நீங்கி அச்சோலையை நீங்கி மணி மதில் கிடக்கை அழகிய நவமணிகள் இழைத்த மிதிலா நகரின் புறமதிலை கண்டார். அம்மூவரும் பார்த்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த இருபத்தி எட்டாவது பாடல் தான் அகலிகை படலத்துல இறுதியான பாடல். இதனை தொடர்ந்து இனிமே அடுத்து வரக்கூடிய படலம் வந்து மிதிலா காட்சி மிதிலை காட்சி படலம் தான். அதாவது இவர் ராமன் லக்ஷ்மணர்களோடு விஸ்வாமித்திரர் மிதிலை நகருக்குள்ள செல்லக்கூடிய காட்சி, அது அந்த படலம் தான் அடுத்து வரப்போகுது. இந்த பாட்டுல குணங்களால் உயர்ந்த வள்ளல் அப்படின்னு ராமனை சொல்றாரு. மாசரு கற்பின் மிக்க அணங்கு அப்படின்னு அகலிகையை சொல்றாரு. இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, குணங்களால் உயர்ந்த வள்ளல் அப்படின்னு சொல்ற இடத்துல ராமனுக்கு ரெண்டு அடை தான் வருது. அதாவது எல்லா குணங்களிலும் ரொம்ப சிறந்தவன், பரிபூர்ணமானவன் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு அதுல வள்ளல்ங்கிற வார்த்தை வர்றதுனால வள்ளல் தன்மையில் மேலானவன், கருணை கடல் போன்றவன் அப்படிங்கிற இரண்டு பொருள் தானே வருது. ஆனா அகலிகைக்கு மாசரு கற்பின் மிக்க அணங்கு அப்படின்னு சொல்றாரு. நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழ் அணங்கே அப்படின்னு, எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழ் பெண்ணேன்னு சொல்லியிருக்கலாம் தமிழ்தாய் வாழ்த்துல. ஆனா தமிழ் அணங்கேன்னு சொல்லியிருப்பாரு. ஏன் தமிழ் பெண்ணுன்னு, அணங்குனாலும் பெண் தான் அர்த்தம். ஆனா அணங்குங்கிற சொல்லுக்கு கூடுதலாக சில பொருள் வருது. என்னன்னா தெய்வீக தன்மை கொண்ட பெண், கடவுள் அப்படின்லாம் பொருள் வருது. அதனால வணங்கு, அதாவது அணங்குன்னு சொல்வதன் மூலமாக தெய்வ பெண் போன்றவள் போன்றவள் அகலிகை அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. இன்னொன்னு வணங்கத்தக்கவள் அப்படின்னு. அணங்குனாலே தெய்வத்தன்மை இருக்கு. எங்க தெய்வத்தன்மை இருக்கோ அங்க நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து வணங்குவோம்ல, தானாகவே நம்ம வணங்குவோம். அதனால வணக்கத்திற்கு உரியவள் அப்படிங்கிற பொருள் வரணுங்கிறதுனாலதான் மாசரு கற்பின் மிக்க அணங்குன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கற்பிலே குற்றம் இல்லாதவள் அப்படிங்கிறதுனால மாசரு கற்பின் மிக்க அப்படின்னு சொல்றாரு. ஆக ராமருக்கு வந்து இரண்டு அடைதான். ஆனா இது அகலிகைக்கு வந்து மூன்று அடை சொற்கள். அதே மாதிரி மணி மதில் கிடக்கை கண்டார் அப்படிங்கிறது, அது கிடக்கை, இஞ்சி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இஞ்சி, கிடக்கை இது எல்லாமே வந்து மதில் சுவருக்கான இன்னொரு சொல் தான். கோதமன் கமலத்தாள் தாள்கள் அப்படின்னு ஒரு தாள்னா ப திருவடின்னு அர்த்தம், பாதம். கௌதமன் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்லத்தான் இவர் தமிழ் படுத்தி கோதமன் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய திருவடிகளை வணங்கி அவரை சுற்றி வந்து வலமாக சுற்றி வந்து துதி செய்து பின் ஆஹ் அந்த அகலிகையை அவரிடம் ஒப்படைக்கிறார் அப்படின்னு வருது இல்ல. அதுல வலம் கொண்டு ஏத்தின்னு வருது. நான் ஏற்கனவே எந்த பாடலுக்கு சொன்னேன்னு எனக்கு மறந்துடுச்சு. அதாவது நம்ம அடிக்கடி சொல்ற உதாரணம் தான். அதாவது ஆத்திச்சூடியில கடவுள் வாழ்த்து செய்யுள், ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. அதுல ஏத்துதல், நம்ம விளக்கேத்துதல் அப்படின்னு சொல்றதே சும்மா வெளிச்சம் கொண்டு வர்றதுங்கிறது மட்டும் இல்ல, எப் நம்மளுடைய மன இருள் போக்குவதற்கு மட்டுமில்லாமல் துதி பாடுவது, ஏத்துதல்னாலே துதி பாடுதல் அப்படின்னு தான் பொருள். அதனால இந்த ஏத்தி, அதை வலம் கொண்டு ஏத்தி, சும்மா ஏத்துறது இல்ல. அதுவும் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதாவது ஏன் நம்ம கோவிலா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் பிரதட்சணமா சுத்தி வரணும், அப்பிரதட்சணமா வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய வலது பக்கம். அதாவது நம்மளுடைய வலது பக்கத்துக்கு எப்பவுமே ஆஹ் சுவாமி இருக்கணும். யாரை நம்ம சுத்தி வரோமோ நம்மளுடைய வலது பக்கம் இருக்கணும். அது ஏன்னா நம்ம எப்பவுமே நம்ம முக்காவாசி உலகத்துல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆளுங்க வந்து எல்லாம் ரைட் ஹேண்டட் ஆளுங்க தான். அதனால பொதுவாக நான் என்ன காரியம் செஞ்சாலும் கடவுள் சென்று அடைவது, முக்தி அடைவது தான் என்னுடைய பிரதான நோக்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம என்ன காரியம் செஞ்சாலும் அது உனக்கு சமர்ப்பணம் அப்படிங்கிறத நம்ம வலது கையை வச்சு தானே பண்ணுவோம். அதனால நான் எப்பவுமே உன்னைய என்னோட என்ன சொல்றது, காட் சென்ட்ரிக்கா தான் என்னுடைய எல்லா விஷயங்களும் அமையும் அப்படிங்கறதுனால வலம் வருவோம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரிதான் இங்கேயும் வலம் கொண்டு ஏத்தி அப்படின்னு சொல்றாரு. இந்த வலமாக சுற்றி வந்து கௌதம முனிவனை ராமன் வலமாக சுற்றி வந்து அதுக்கப்புறமா அகலிகையை ஒப்படைத்து விட்டு பின் இவங்க மூணு பேரும் இதிலே புறமதிலை அடைகிறார்கள். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. குணங்களால் உயர்ந்த வள்ளல் கோதமன் கமலத்தாள்கள் வணங்கினன். வலம் கொண்டு ஏத்தி மாசறு கற்பின் மிக்க அணங்கினை அவன் கை ஈந்து ஆண்டு அருந்தவனோடும் வாச மணம் கிளர் சோலை நீங்கி மணி மதில் கிடக்கை கண்டார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.